Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது சல்மான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலேருந்து மொத்தமாக விலகிட்டாங்க. அதாவது வந்து ராணிப்பேட்டையிலேருந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து மொத்தமாக போய் திமுக இணைஞ்சிட்டாங்க. அதாவது உண்மை இது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருமே போயிட்டு முக்கியமான ஆட்கள் அங்கே இருந்த சல்மான் ஒரு ரெண்டு மூணு பேரை தவிர எல்லாருமே போயிட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுக இணைஞ்சிட்டாங்க அப்படின்றது வந்து ஒரு செய்தியாக இருந்துச்சு. இந்த செய்தியை கேள்விப்படும் போது என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு இருந்துச்சு. பட் ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சல்மான் அவர்கள் மூணு மணி நேரத்துக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சிக்கு சென்ற நபர்கள் இன்று அண்ணன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் மறுபடியும் இணைகின்றனர் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. இது வந்து சீமான் அவர்கள் பக்கம் தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ வந்து எது சரி அப்படின்றது தெரியும். ஒரு நாள் போதும் திமுகவோட கொட்டு வெளியே வர்றதுக்கு அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. இப்போ வந்து நீங்க ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த ஒரு நாள்ல திமுக எவ்வளவு மோசமான கட்சின்னு தெரியுது, எவ்வளவு மோசமா நடத்துறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால மறுபடியும் நாம் தமிழர் கட்சி பக்கமே வராங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. கொஞ்சம் சேடா இருந்துச்சு. பட் ஆனா அதையுமே அடிச்சு நவுத்தி இல்லை மறுபடியும் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில வந்துறோம். ஏன்னா ராணிப்பேட்டை தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சியோட பலமான தொகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா திமுகவே பயப்படும் தொகுதிகள் வந்து ராணிப்பேட்டையும் சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கம் வந்து கன்னியாகுமரியும் சரி, இந்த இரண்டு தொகுதிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க பயப்படுவாங்க. இந்த இடத்துல மட்டும் எல்லா இடத்துலையும் பயப்படுவாங்க, மொத்தம் பயப்படுவாங்க. பட் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒன்று இருக்கு. அப்புறம் சிவகங்கையில போல ஏன்னா வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்காங்க, அங்கெல்லாம் வந்து ரொம்ப வேலை பயங்கரமா செய்வாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இந்த இடங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வீட்டாக இருக்கும்போது அங்கேயே இல்லைன்னா சங்கடமா இருக்கும் இல்லையா. ஆனால் மறுபடியும் வந்த உறவுகள் எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.